Hello, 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 check.
தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ நம்முன் தோன்றுகிறார், இதோ வந்துவிட்டார். நமது நிலம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, கனிம வளங்களை பாதுகாக்க, நமது மண்ணின் ஒட்டுமொத்த மக்களையும் பாதுகாக்க இருக்கக்கூடிய இறுதி வாய்ப்பு, இறுதி நம்பிக்கை நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் மட்டுமே. நமது அண்ணன், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ நம்முன் வந்துவிட்டார்.
காலம் நமக்கு அளித்த கையிருப்பு, தமிழ் பகை முடிக்க வந்த பெருநெருப்பு, 12 கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் இதோ உங்கள் முன்னால்.
நமது இனம் காக்க, மொழி காக்க, மண் காக்க, மானம் காக்க இருக்கும் கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் மட்டுமே. இதோ நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நமது மரியாதைக்கும் அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதோ நம்முன் தோன்றுகிறார்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2024இல் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிற இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் உங்கள் பிள்ளைகள் தனித்து யாரோடும் கூட்டணி இல்லாது உயர்ந்த கொள்கைகளை சுமந்து கொண்டு இந்த களத்திலே நிற்கிறோம்.
இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்திற்கு நீ கொண்டு வர நினைக்கிறாயோ அந்த மாற்றத்தை நீ உன்னிலிருந்து தொடங்கு என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். அதற்கேற்ப உங்கள் பிள்ளைகள் எங்களிலிருந்து இந்த மாற்றத்தை தொடங்குகிறோம். நாம் ஒவ்வொருவரிலிருந்தும் இந்த மாற்றம் தொடங்க வேண்டும். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வர வேண்டும் என்கிறார்கள். ஒரு புரட்சிகர அரசியல் மாறுதல் ஒன்றுதான் இந்த நிலத்தை, வளத்தை, மக்களின் நலத்தை காக்க முடியும் என்பது எங்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. கட்சி ஆட்சிகளால் இந்த ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பதோ நேர்மையான நல்லாட்சி கொடுப்பதோ சாத்தியமில்லை. நீங்கள் இந்த களத்தில் 2019 பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் நின்றோம். இப்போதும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறோம். பெரிய பொருளாதார வலிமை இல்லை, எளிய பிள்ளைகள், எந்த அரசியல் பின்புலமும் இல்லை. ஆனாலும் நாங்கள் தனித்து போட்டியிடுவதற்கு காரணம் ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்கள் மீது இருக்கிற அந்த வெறுப்பு எங்கள் மீது பரவக்கூடாது. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்பவர்கள் அதிலே ஊறி திளைக்கிறார்கள். அதை ஒழிக்க வேண்டுமென்றால் முதலில் இவர்களை ஒழிக்க வேண்டும். தமிழ்நாட்டிலேயே பெரிய கூட்டணி வைத்து தேர்தலில் நிற்கிற ஒரே கட்சி Naam Thamizhar Katchi தான். 8 கோடி மக்களோடு இணைந்து ஒரு கட்சி, அதன் தலைமை தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நேசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். நாங்கள் எம் சொந்தங்களை முழுமையாக நம்புகிறோம். அந்த நம்பிக்கையில் எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டுவிட மாட்டார்கள், எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் இந்த களத்திலே நாங்கள் தனித்து நிற்க காரணம். தனித்து நின்றாலும் தனித்துவத்தோடு நிற்போம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறோம். இங்கே களத்திலே நிற்பதிலே நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு வேட்பாளர் தான் பெண், அது என்னுடைய தங்கை மரிய ஜெனிஃபர் அவர்கள்தான். இந்த நாட்டை ஆண்ட கட்சிகள் Congress, பாரதிய ஜனதா. 10 ஆண்டு காலம் ஐயா மன்மோகன் சிங் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார். பிறகு அதற்கு பிறகு 10 ஆண்டு காலம் ஐயா மோடி அவர்கள் ஆண்டிருக்கிறார்கள். நம் வாழ்நாளில் ஒரு பெரிய காலத்தை 20 ஆண்டுகளை இவர்கள் 2 பேரும் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நாடு அரையங்கலம் வளர்ந்தது வாழ்ந்தது என்று யாராவது சொல்ல முடியுமா பாருங்க. 20 ஆண்டு காலம் ஏதாவது ஒரு நலத்திட்டம் இந்த நாடு மக்களும் கொண்டாடுகிற அளவிற்கு அருமையான திட்டங்கள், அருமையான சட்டங்கள் என்று ஒரு திட்டத்தை நீங்கள் சொல்ல முடியாது. இந்த ரெண்டு கட்சிக்கு என்ன வேறுபாடு Congress உம் பாரதிய ஜனதாவுக்கு நீங்க கண்டுட்டீங்க? ஆனால் காலங்காலமாக நிறைய கல்வி பெற்ற மாவட்டத்தை சார்ந்த கன்னியாகுமரி என்னுடைய சொந்தங்கள் திரும்ப திரும்ப இந்த கட்சியில் இணை இந்த கட்சி எந்த மாறுதலும் இல்லை. கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக எந்த மாறுதலும் இல்லை, அதே இடத்தில் இருக்கிறது. வளர்ச்சி வளர்ச்சி என்று வெறும் வார்த்தையில் தான் இருக்கிறதே ஒழிய உண்மையான வளர்ச்சி எங்க இருக்குது? எங்கே இருக்குது? 28 கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிறார்கள். பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு இரவு படுக்கச் செல்கிறார்கள். இந்த தேசத்தை ஆள துடிப்பவர்கள், அதை ஆண்டவர்கள், என் தேசத்தின் பிஞ்சுகள் பச்சிளம் குழந்தைகள் பசியோடு உறங்கச் செல்ல மாட்டார்கள் என்கிற உறுதியை இவர்களால் தர முடியுமா? இத்தனை ஆண்டுகால ஆட்சியில் ஒரு சாதனை, ஒரு சாதனை நான் இதை செஞ்சிருக்கேன் இந்த நாட்டுக்கு, ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் தான் இப்போதும் தேர்தலில் நிற்கிறார்கள். நாங்கள் வந்து இதை செய்வோம் என்று எதையாவது சொல்ல முடியுமா? சொன்னால் வந்தபோது ஏன் செய்யவில்லை என்ற கேள்வி எழும். 5 ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த நிலத்திற்கு, கன்னியாகுமரி தொகுதிக்கு செய்தது என்ன? ஒன்றும் இல்லை. இவ்வளவு பேர் இருக்கிறீர்கள், இவ்வளவு அறிவார்ந்த மக்கள் நிறைந்து வாழ்கிற மாவட்டம் இது. உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமையை யார் கொடுத்தது? வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு கற்பித்தது யார்? சிறியதே அழகு என்ற புத்தகத்தில் EF சுமாஸ்தர் எழுதியிருக்கா. படிங்க என் அன்பிற்குரிய சொந்தங்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, படிச்சு பாருங்க. இந்த பூமி உங்களுடையதா? நீங்க மட்டும் வாழ்ந்து தீர்த்து விட்டு போக போகிறீர்களா? பல ஆயிரம் கோடி ஆண்டுகளை தாண்டி வழி வழியே வருகிற உங்கள் சந்ததியினருக்கு நீங்கள் செய்கிற துரோகங்கள் இல்லையா? நீங்கள் மரங்களை வெட்டிவிட்டால் நட்டு வளர்க்கலாம், நீரை உறிஞ்சி வித்தி விட்டால் தேக்கி வைக்கலாம். ஆனால் மலையை மணலை எப்படி உருவாக்குவீர்கள்? எந்த சட்டம், எந்த நாட்டின் அதிபர் கையெழுத்திலே மலை அரையங்குளம் வளரும் என்று உங்களால் உறுதி தர முடியுமா? கண்ணுக்கு முன்னாடி உங்கள் மலையில் நொறுக்கி கற்குவியலாக மணலாக கொண்டு செல்வதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே. அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலத்தை எழுதிய ஜான் பெர்கின் சொல்றான், உங்கள் கண் முன்னே உங்கள் வளங்கள் களவு போவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள் என்று. இங்கே தேர்தலில் நிற்கிற எந்த ஒரு கட்சியாவது உங்கள் மலையை கற்குவியல்களாக மணலாக கொண்டு செல்வதை தடுக்குதா எதிர்க்குதா என்று எண்ணி பாருங்கள். கேரளாவில் மலை இருக்குல்ல, கேரளாவில் தானே விழிங்கத்தில் துறைமுகம். 80 லட்சம் டன் இங்கிருந்து கற்களை எடுத்து செல்லணும் அதானி போர்ட்டுக்கு, அதானி கட்டுற துறைமுகத்துக்கு. கேரளாவில் மலை இருக்கு, ஏன் மலையை தொடணும்?
எப்படிப்பட்ட கொடுமை பாருங்க. இது எப்படி சகித்து கொண்டீர்கள் நீங்க? ஒரு வழக்கை இவர்களே தொடுக்கிறார்கள் மதுரை உயர்நீதிமன்றத்திலே. அதிலே தீர்ப்பு வருகிறது. நீதிபதி சொல்கிறார்கள், இவர் மனு தாக்கலில் சொல்கிறார், கேரளாவில் மலையை வெட்ட தடை இருப்பதால், அதை நல்லா கவனிச்சுக்கணும், அங்க தடை இருப்பதால், அங்கே அரசு கட்டுமானத்திற்கும் பெரிய நிறுவனங்களின் கட்டுமானத்திற்கும் மணல் தேவைப்படுகிறது, கற்கள் தேவைப்படுகிறது, அதற்கு தமிழ்நாட்டிலிருந்து மலையை வெட்டி எடுத்து செல்வதற்கு அனுமதி வேண்டும். இதுதான் வழக்கு. இப்போ நீதிபதி என்ன கேட்டிருக்கணும்? கேரளாவில் மலையை வெட்ட ஏன் தடை இருக்குது என்று கேட்டிருக்கணும்ல. கேட்கல. அவர்கள் மலை பாதுகாப்பாக இருக்க வேண்டும். என் மலை, என் பூமி தாயின் மார்பு அறுத்து சிதைக்கப்படுகிறது. தாயின் மார்பிலே பால் குடிப்பது யதார்த்தம், இயற்கை. ஆனால் மாரை அறுத்து ரத்தம் குடிப்பது கொடுமை. என் உடன் பிறந்தார்களே, உங்கள் மகன் இன்று கன்னியாகுமரி இந்த நிலத்தில் இருந்து சொல்வது ஒரு நாள் உங்களுக்கு நினைவில் வரும். மலை இல்லாத நிலம் பாலைவனமாக மாறிவிடும். எந்த உயிரினமும் வாழ முடியாது. இதை சொல்வதற்கு இந்த மண்ணை விட எனக்கு ஒரு சரியான நிலம் இல்லை. ஏனால் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை எதிர்த்து புரட்சி செய்த புரட்சியாளர் முடிசூடும் பெருமான் என்ற நம்முடைய பாட்டனார் வைகுந்தர் பிறந்த நிலத்திலே உப்புக்கல்லு இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு, செத்த பின்னே சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு, சொத்து இருக்கிறவன் சொல்லுகிற சொல்லே சரியாச்சு, சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு என்று பாடிய பொதுவுடைமை பெருந்தகை நம்முடைய தாத்தா ஜீவானந்தம் உளவிய மண்ணிலே பிறந்த மண்ணிலே, குமரியின் தந்தை நம்முடைய தாத்தா மார்ஷல் நேசமணி அவர்கள் பிறந்த மண்ணிலே நின்று இதை கூட நான் அவர்கள் பேரன் வழி வழி வந்தவன் பேசவில்லை என்றால் நாங்கள் அரசியல் செய்து பயன் என்ன இருக்கிறது? இவர்கள் வந்தபோது, குறிப்பாக ஐயா மோடி வரும்போது 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை என்று. அதிலிருந்து நீங்கள் என்ன தெரிந்து கொண்டே இருக்குது? 2 கோடி பேருக்கு வேலை இல்லை. அதுக்கு முன்னாடி நாட்டை ஆண்டது யாரு? Congress. Congress ஆட்சியில் தானே வேலை இல்லை. 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தாகி விட்டதா? இல்லை. 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தர் வங்கி கணக்கிலையும் பணம் போடுவேன்னாங்க. நம்பி ஓட்ட போட்டோம். கடைசியாக ஜிஎஸ்டின்னு நம்ம அப்பத்தா சுருக்கு பையில இருந்த காசை எங்களை வாங்கிட்டு போயிட்டோம். ஒன்றும் இல்லை. வங்கியில் பணம் போட்டால் அந்த பணத்தை வைத்திருந்தால் அதற்கு அபராதம், தண்டம். கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துடுச்சு எல்லாம் கேஷ்லெஸ் எக்கனாமிக். ஏன்னா பணமே இல்லாத பரிவர்த்தனை. இது எவ்வளவு பெரியது, இது வளர்ச்சி. அவரே சொல்றார், விடுதலை பெற்ற 70 ஆண்டு கால இந்தியாவில் மின்சாரமே போய் சேராத எத்தனை ஆயிரம் கிராமங்கள், நாட்டின் பிரதமரே சொல்றாரு. அப்ப மின்சாரமே போய் சேராத கிராமங்கள் எப்படி மின்னணு பரிமாற்றத்துக்கு வருவாங்க? எப்படி கேஷ்லெஸ் எக்கனாமி, செல்போன் டிரான்சாக்சன் எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்?
எந்த அடிப்படையும் இல்லை, எதுவும் இல்லை. நாடு வளர்கிற நாடுகள் பட்டியலிருந்து தூக்கப்பட்டுருச்சு. இந்த நிலையில மறுபடியும் தேர்தல். இந்த தேர்தலாவது ஒரு மாறுதலாக இருக்கும் என்றால் அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க திரும்ப திரும்ப இந்த கைகளுக்கு, இவர்களுக்கே வாக்கு செலுத்தி என்ன பலன் கண்டீர்கள்? எந்த மாறுதலை கண்டீர்கள்? நீங்க எல்லாரும் கற்றவர்கள் தானே. நாட்டின் பொது சொத்து என்று ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இந்த நாட்டின் வருவாய் பெருக்கத்திற்கு, பொருளாதார பெருக்கத்திற்கு குடிகளிடம் வரியை தவிர வேற என்ன இருக்கு? வரி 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 என்று நாட்டு மக்களை, உழைக்கும் அடித்தட்டு மக்களை சுரண்டி கொண்டு போவதை தவிர வருவாய் பெருக்கத்துக்கு வழி என்ன இருக்குது நாட்டில்? அதானியுடைய மனைவி, அம்பானியின் மனைவி, அன்பிற்குரிய பெற்றோர்களை, அருமை தம்பி தங்கைகளே, அவர்கள் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ பருப்பிற்கு 1 லிட்டர் எண்ணெய்க்கு என்ன வரி கட்டுகிறார்களோ அதைத்தான் 100 நாள் வேலை திட்டத்துக்கு போற நம்ம அம்மாவும் கட்டுகிறார். வரி ஒன்றாக இருக்கிறது, வாழ்க்கை தரம் ஒன்றாக இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். இந்த நாட்டில் கட்டமைக்கப்பட்டிருப்பது வளர்ச்சி என்று காட்டப்படுவது முதலாளிகளின் வளர்ச்சி, முதலாளிகளின் வருவாய் பெருக்கத்திற்கான, லாப பெருக்கத்திற்கான கட்டமைப்பு. புரட்சிகர ஒரு சமூகம், புரட்சிகர அரசியல் மாறுதல் என்றால் புரட்சி புரட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே பகத்சிங், அந்த புரட்சி என்றால் என்ன என்று 22 வயதில் மரணக்கயிற்றை முத்தமிட்ட மாவீரன் பகத்சிங் சொல்றான். இந்த மண்ணின் விடுதலைக்கு தூக்கில தொங்கியவன் சொல்கிறான், என் உடன் பிறந்தார்களே, புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் இல்லை. இங்கே தனி நபர்கள் வஞ்சம் தீர்த்து கொள்ள புரட்சியில் வாய்ப்பில்லை. எதுதான் புரட்சி? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சி. அப்படிப்பட்ட சமூகத்தை படைக்க வந்த புரட்சியாளர்கள் தான் உங்கள் பிள்ளைகள், Naam Thamizhar Katchi பிள்ளைகள் என்பதை என் அன்பு சொந்தங்கள் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களைப் போல வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிற ஒரு கட்சியை சொல்லுங்கள். சரிபாதி பெண்களுக்கு இடம், ஆணுக்கு பெண் சமம் என்ற கோட்பாட்டை தகர்த்து ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாட்டை உருவாக்கினோம். பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொம்பே என்கிறான் புரட்சி பாவலன். பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்கிறார் எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள். அவர்கள் வழிவந்த பிள்ளைகள் நாங்கள் தான் பெண்ணிய உரிமையை போற்றுகிறோம். சமூக நீதி பேசுகிறார்கள். அது கடைபிடிக்கப்படுகிறதா? இந்த தேர்தலில் வாய்ப்பு கொடுத்த இடத்தில் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறதா?
பெண்களுக்குரிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இதெல்லாம் ஆழ்ந்து கவனித்து தெளிந்து என் மக்கள் வாக்கு செலுத்த வேண்டும். வாக்கு என்பது ஜனநாயகத்தில் ஒரு வலிமை மிக்க ஆயுதம். அதை அநீதிக்கு எதிராக என் அன்பு உறவுகள் ஏந்த வேண்டும். குறிப்பாக இளைய பிள்ளைகள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் ஆழ்ந்து தெளிந்து உலக அரசியலை, உள்ளூர் அரசியலை, நாட்டு நடப்பை நன்கு கவனித்து நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். மறுபடியும் மறுபடியும் பசப்பு இனிப்பு வார்த்தைகளுக்கு மயங்கி விடாதீர்கள். நாங்கள் வந்தால் அதை செய்து விடுவோம், நாங்கள் வந்தால் இதை செய்து விடுவோம் என்று. காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒரே ஒரு வேறுபாடு சொல்லுங்கள், நாங்கள் இப்படியே திரும்பி வீட்டுக்கு போயிடுறோம், தேர்தலே போட்டியிடாம போயிடுறோம். ஒரே ஒரு வேறுபாடு. இவன் கதர் கட்டின BJP, அவன் காவி கட்டின Congress. ஒரு வேறுபாடு. பாபர் மசூதியை இவர்கள் இடிப்பார்கள், Congress இடிக்க அனுமதிக்கும். இவர்கள் அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டுவார்கள், அவர் கங்க்ராச்சுலேஷன் என்று வாழ்த்து சொல்லுவார், அவ்வளவுதான். பாபர் மசூதிக்கு தீர்ப்பு வரும். தீர்ப்பு எப்படி இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கலவரம் வெடிக்கும், ரத்த ஆறு ஓடும், பல உயிர்கள் பலியாகும். நான் ஒருத்தன் தான் இந்தியாவிலே சொன்னேன், நான் செத்து கூட விழுகிறேன், ரத்தம் சிந்துறேன், எனக்கு தீர்ப்பு சொல்லாத நீதியை சொல்லுன்னு கேட்டேன். ஒருத்தன் சொல்லலை. யார் கேட்டது? இங்கே ராமர் பிறந்ததற்கு ஆழ்ந்ததற்கு வரலாற்று சுவடுகளோ தொல்பொருள் ஆய்வோ இல்லை. ஆனால் அவர் அங்கு பிறந்திருக்கிறார்னு நம்பப்படுது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு என்று நீதிமன்றம் சொல்லிச்சு. நீங்க வேணா படிச்சு பார்த்துக்கிறீங்க. ஆனால் முத்தலாக்குக்கு சட்டப்படி தீர்ப்பு, முத்தலாக்கு தடை சட்டம் வந்து சட்டப்படி தீர்ப்பு, இது நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு. அப்ப அப்படித்தானே முத்தலாக்கு ஒரு நம்பிக்கை. நீங்க இது ஜனநாயக நாடு, இது எல்லாருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு எல்லாருக்கும் சமமான நீதி இருக்கு அப்படிலாம் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது. நானே உங்களுக்கு சான்று. படாத பாடு படுத்தி இந்த இடத்துல நிறுத்திருக்காங்க. போன தடவை விவசாய சின்னத்தில் போட்டிட்டேன், அதை எடுத்து எவன்கிட்ட கொடுத்தான்னே தெரியல. இப்போ இந்த மைக் சின்னத்தை கொடுத்துருக்காங்க. மைக் சின்னத்தை அவரவர் அவரவர் கட்சிக்கு வாக்கு கேட்கலாம், ஓட்டு கேட்கலாம். ஆனால் என் சின்னம் இல்லாமல் எவரும் ஓட்டு கேட்க முடியாது. அதான் என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள். Congress ஐ பாருங்க, Congress ஜிஎஸ்டிங்கிறோம் கொண்டு வந்தது அவங்க தான். நீட்டு தேர்வு, எத்தனை பிள்ளைகள் நம் பிள்ளைகள் மருத்துவம் படிக்க முடியல என்று உயிரை மாய்த்து கொண்டார்கள், கொண்டு வந்தது அவர்கள் தான். இந்த NIA கொண்டு வந்தது அவர்கள் தான். NRC எல்லாம் அவங்க தான்.
எல்லாம் அவங்க தான். பணம் செல்லாது என்று சொன்னதை தவிர மீதி எல்லாமே அவங்க கொண்டு வந்ததான். Congress பெத்து பேர் வச்சது, இவர் நல்லா பால் ஊட்டி ஹார்லிக்ஸ் ஊட்டி வளர்க்குறாரு. That's all. ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, இவர்கிட்ட பெரும்பான்மையாக வென்றுட்டார். அதனால அவர் நினைச்சதை செஞ்சிட்டார். எந்த திட்டம் எல்லாமே அவங்க கொண்டு வந்ததுதான். அப்ப ரெண்டுக்கும் வேறுபாடு வேறுபாடுங்கிற. பாரதிய ஜனதா மதவாத கட்சி, Congress என்ன மிதவாத கட்சியா? அவன் sound Hindutva, we are all Hindus. அவன் Congress, yes we are all Hindus, that's all your honour. இவ்வளவுதான், ரெண்டுக்கு வித்தியாசம் இவ்வளவுதான். அவன் சவுண்டு இந்துத்துவா, அவன் சாஃப்ட் இந்துத்துவா. இதுல என்ன நடந்துருச்சு, என்ன மாறுதலை கண்டுட்டீங்க நீங்க? ஒன்றும் நடக்க போறதில்ல. தனியார்மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையில் அதை ஏற்றுக்கொண்டிருக்க நாட்டில் வாழ்க்கை நடக்காது, வர்த்தகம் தான் நடக்கும். ஒரு சந்தையில வர்த்தகம் நடக்குமா வாழ்க்கை நடக்குமா என்று அறிவார்ந்த எனது தமிழ் சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும். வர்த்தகம் தான் நடக்கும். வர்த்தகம் முடிஞ்ச உடனே மாலையில கூடாரத்தை காலி பண்ணிட்டு வியாபாரி போயிடுவான். அது மாதிரி தான் இங்கே நோக்கியா போனா, பல பேர் போனா, ஃபோர்டு போனா, இந்த ஹொண்டா இருக்கான், இங்கே இருக்கான். ஒரு கார், ஒரு டன் எடையுள்ள கார் தயாரிக்க 4,50,000 லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஒரு டன். கொரியன் முதலாளிக்கு ஓ நாட்டில் இருக்கிற படித்த இளைஞனுக்கு வேலை கொடுக்கணும்னு எங்கே வேளாங்கண்ணி கோயிலில் நின்றுக்கிட்டானா, இல்லை மாரியாத்தா கோயில் நின்றுக்கிட்டானா, இல்லை பள்ளிவாசல் போய் தொழுது வேண்டிக்கிட்டானா, எங்கே போய் இருந்தான்? அவனுக்கு என்ன வேண்டி இருந்தது? அவன் நிலத்தின் நீரை பாதுகாக்கிறான், அவன் நிலத்தின் நீரை பாதுகாக்கிறான், அவன் நாட்டின் நீரை பாதுகாக்கிறான். ஜான் ஆண்டனி ஆலன், இங்கிலாந்து பொருளாதார மேத, ஆசிய நாடுகள் தான் இன்னும் பணத்தை தங்கத்தை வைத்து பொருளாதாரத்தை மதிப்பிடுகிறது. ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் நீர் பொருளாதார வாட்டர் எக்கனாமிக்ஸ் வந்துச்சு, நீர் பொருளாதார கொள்கைக்கு வந்துருச்சுங்கிறான். அப்படின்னா எப்படி நீர் பொருளாதார கொள்கை? பிரான்ஸ் ஆரஞ்சு பழத்தை விலையை வச்சு ஏற்றுமதி செய்யுது. பிரான்ஸ் ஒரு பழத்தை கையில் வச்சுட்டு பார்க்குறான், ஒரு பழம் இவ்வளவு, அதை புழிஞ்சா அரை கோலை கூட தண்ணி வராது. ஆனால் 90 லிட்டர் தண்ணீரை குடிச்சிருந்தது. உடனே ஆரஞ்சு பழம் விளை வைக்கிறத நிப்பாட்டுறான்ட்டான். அப்போ நமக்கு ஆரஞ்சு பழம் இம்போர்ட் பண்ணுறான், இறக்குமதி பண்ணுறான்ட்டான். சீனக்காரன் பன்றிக்கறி விரும்பி சாப்பிட்டான். 1 கிலோ கறி மேசைக்கு வர்றதுக்கு 8500 லிட்டர் தண்ணீரை குடிக்குது. 1 கிலோ பன்னிக்கறி. அவன் பார்த்தான், டேய் ஸ்டாப், நிறுத்திடு. அப்போ பன்னிக்கறி இறக்குமதி செய்யும். எவனும் எப்படியோ போ, என் நாட்டின் நீர் வளத்தை பாதுகாக்கணும்னு. உன் நாட்டில் அந்த நிலைமை இருக்கான்னு பாரு. 50 லட்சம் கார்கள் ஏற்றுமதி செய்யப்படுது ஆண்டு ஒன்றுக்கு. அப்போ எத்தனை கோடிக்கணக்கான லிட்டர்கள் தண்ணீர் உறிஞ்சப்படுதுன்னு பாரு.
நீ எதை பற்றியும் கவலைப்படல. பெங்களூரில் தண்ணி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா, நாளைக்கு உனக்கும் அந்த நிலைமை வருங்கிறத நீ எச்சரிச்சுக்கணும். தென்னாப்பிரிக்காவில் கேப்டன் நகரில் தண்ணி இல்லை ராஜா, தண்ணி இல்லாத நகரம் என்று அறிவிச்சுட்டு போயிட்டான். அவ்வளோதான் அவனால் செய்ய முடிஞ்சது. ஒருத்தன் போய் 100 கிலோமீட்டர் பயணம் பண்ணி போய் காரில் பெட்ரோல் இருக்கு, பெட்ரோல் இருக்கு 100 கிலோமீட்டர் போகிறதுக்கு, ஆனால் குடிக்க ஒரு மடக்கு தண்ணி இல்லை. அவர் போய் என்ன பண்ணிட்டாரு, 1 லிட்டர் தண்ணீரை வாங்கிட்டு வந்து மேசையில் வச்சு உட்காந்து பார்த்துருக்காரு. குடிப்பமா, சமைப்பமா, குளிப்பமா, என்ன செய்யறதுன்னு. கொஞ்சம் விஷத்தை கலந்து குடிச்சிட்டு சாகலாம், அவ்வளோதான் செய்யலாம். பெங்களூரில் இருக்கிற நிலைமை உனக்கு வராது என்று நீ உறுதியை தர முடியுமா? அதை ஆழ்ந்து தெளிந்து என் அன்பு பிள்ளைகள் சிந்திக்கணும். இந்த கட்சிக்கு ரெண்டு இல்லை, Congress Bharatiya Janata between party change, not a policy change. ஒரு கொள்கையும் மாறுதல் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பாரதிய ஜனதா வந்துருச்சு, பாரதிய ஜனதா வந்துருச்சு, பாரதிய ஜனதா வந்துருச்சு, வர வச்சது Congress. 10 ஆண்டு காலம் நேர்மையான ஊழலற்ற முறையான நிர்வாகத்தை கொடுத்திருந்தால் பாரதிய ஜனதா வென்றிருக்காது. வெல்ல வச்சது இவர்கள் தான். மறுபடியும் மறுபடியும் இந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த போகிறீர்களா? என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், உடன் பிறந்தார்கள், நீங்க செய்ய போறீங்களா? எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தவர்கள், கன்னியாகுமரியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக களத்திலே நிற்கிற என்னுடைய அன்பு தங்கை மரிய ஜெனிபர் அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எளிய மக்களின் குரலாக இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்குள் என் அன்பு தங்கை முழங்குவாள். அவள் முழக்கம் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டுமென்றால் நீங்கள் மைக்கு சின்னத்திலே, ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்கு செலுத்த வேண்டும். வலிதாங்கிய இனத்தின் பிள்ளைகள் எங்களினுடைய சின்னமாக ஒளி வாங்கி வந்திருக்கிறது. அதை உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு, மாற்றத்தை படைக்க நினைக்கிற தலைமைக்கு நீங்கள் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதை போலவே விளவங்கோடு சட்டமன்ற வேட்பாளராக என் அருமை தங்கை ஜெமினி சேவியர்குமார் அவர்களை நிறுத்தியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், அண்மையிலே என் தம்பி சில கொடியவர்களால் கொலை செய்யப்பட்டான். அவனை இழந்து நிற்கிற என் தங்கைக்கு எந்த வழியில் ஆறுதல் சொல்வது என்று சிந்தித்து கொண்டிருந்த போது இதுதான் அவளுக்கு சரியான வாய்ப்பும் ஆறுதலுமாக இருக்கும் என்று அவள் களத்திலே நிறுத்தியிருக்கிறோம். அவளுக்கு இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் தங்கையை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஒரே ஒரு தொகுதி வென்று என்ன ஆகப் போகிறது சீமான் என்று நீங்கள் எண்ணக்கூடாது. ஒரு தீக்குச்சி தான், ஒரு சிறிய பொறிதான் பெரிய காட்டையே அழிக்கிறது. அப்படி ஒரு வெற்றி இந்த நாட்டையே காக்கும் என்பதை நீங்கள் கவனத்தில் வைக்க வேண்டும். புரட்சி என்பது ஒரு பொறிதான், ஒரே ஒரு பொறிதான். வண்டி நிறைய குப்பையை அதை கொளுத்துவதற்கு யாரும் வண்டி நிறைய நெருப்பை எடுத்துக்கொண்டு செல்வதில்லை. என் உடன் பிறந்தவர்களே, ஒரு தீப்பெட்டி ஒரு தீக்குச்சி தான். அப்படிப்பட்ட ஒரு புரட்சியை விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் இருந்து நீங்கள் பற்ற வையுங்கள் என அன்போடு வேண்டுகிறேன். என் அன்பு தங்கை ஜெமினி சேவியர் குமார் அவர்களுக்கும், இங்கே நாடாளுமன்ற தொகுதியில் என் தங்கை மரிய ஜெனிஃபர் அவர்களுக்கும் நீங்கள் மைக்கு சின்னத்திலே வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எளிய பிள்ளைகள், எங்களை நீங்கள் வலிமைப்படுத்துங்கள். நாங்கள் உங்களிடமிருந்து உங்களுக்காகவே வந்தவர்கள். எங்களிடத்திலே பொருளாதார வலிமை இல்லை, ஊடக ஆதரவும் இல்லை. ஒன்றுமில்லாத நிலையில் துணிந்து தனித்து போரிடுவதற்கு காரணம் நீங்கள் எங்களோடு இருப்பீர்கள் என்ற நம்பிக்கைதான். உங்களுடைய வாக்கு, நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழி மீட்கும், இனம் காக்கும், மண் காக்கும், அதன் மானம் காக்கும் என்கிற உறுதியை தருகிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், எங்கள் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். தங்கச்சி.